ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழைப்பழம் வந்து ஒரு 4 சீப்பு நம்ம வேணுங்கிறத வந்து பறித்து மடியில் வச்சு கொண்டு டூ வீலரில் வச்சுட்டு வந்துட்டோம். அடுத்தது தோட்டத்துக்காரர் வரதுக்குள்ளார ரெண்டோ நாலோ ஒரு வாழைப்பூ மட்டும் ஒடிச்சிட்டு போய் பொரியலுக்கு வந்து தேன் வாழை வாழைப்பூ செம்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நம்ம பறிக்க முயற்சி பண்ணி முடிஞ்சால் பறிச்சுட்டு போவோம், இல்லைன்னா தோட்டத்துக்காரர் வரக்குள்ள ஓடி போயிடுவோம். ஐயோ, இது ரொம்ப ஹைட்டாக இருக்குது, எட்ட மாட்டேங்குதே. தேன் பூச்சி எல்லாம் இருக்குது. இந்த பழம் வேண்டாம், இந்த பூ வேண்டாம், நம்ம வேற மரத்துக்கு போய் பார்ப்போம். எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐய், இந்த இருக்கு, எட்டுது.
ம் பால் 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 மேலே சின்ன தூரம் தூரம் தூரம். பால் சிந்தும், பால் சிந்தும். மேலே மேலே வந்துச்சுன்னா கடை போகாது.
ஐயோ, எட்டுல, இதுவும் எட்டுல.
அதுக்குள்ளே அந்த லாஸ்ட் ஓரமாக கிட்ட அந்த
கட் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சம் சிறுசா இருந்தாலும் கை கெட்டுற மாதிரி இருக்கு. இதை உடைச்சுக்குவோம். சூப்பரா இருக்கு. என்ன ஒடிக்கும் போது துணிகளை படாத மாதிரி பார்த்துக்கணும், துணி வேஸ்ட்டாக போயிடும். வாழைப்பூ காசுப்பட்டு ஒரு வாழைப்பூ காசுப்பட்டு துணியை வேஸ்ட் பண்ணணும். பறிச்சுட்டோம், சூப்பராக இருக்கு.
லாஸ்ட்
ரன்னிங்கில் இருக்கு. இங்கே ஒரு பூ, பெரிய பூ இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் சின்ன பூ தான், அதுக்கு பக்கத்தில் ஒரு வாழை மரத்தில் பெரிய பூ இருக்குது. இதை கீழே வச்சுட்டு சூப்பராக இருக்கு, நல்லா பெரிய பூ. பறிச்சுட்டேன், சூப்பராக இருக்கு. நாய் சத்தம் வேற கேட்குது, நாய் வந்து இங்கே பிடிச்சிக்குமான்ட்டு.
ம்.
ஒரு பிளாஸ்டிக் அந்த பிளாஸ்டிக் வர போட்டு.
பூ மட்டும் இல்லைனால வாழை பழம் ரொம்ப பழுத்துருச்சுன்னா தாங்கிறதுக்காக ஒரு முட்டுக்கம்பு கொடுத்துருப்பாங்க. அந்த முட்டுக்கம்பு வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் ட்ரை பார்க்கலாம். திருடுறதுக்கு கூட ஒரு தைரியம் வேணுங்க. போதும் போதும், கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு, போதும். ஓகே, சூப்பர். நம்மளுக்கு போதுமான வாழைப்பூ கிடைச்சிருச்சு. தோட்டத்துக்கார வரக்குள்ள ஓடி போயிடலாம்.
ஜூம் பண்ணி, ஜூம் பண்ணி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் பூரா நம்ம வீட்டில் வாழைப்பூ பொரியல்.
வாழைப்பூ துவையல்.
இதில் இருக்கிற 1-2 வாழைத்தண்டு பறிக்க முடிஞ்சால் பறிச்சுட்டு போய் வாழைத்தண்டு பொரியல், வாழைப்பூ பொரியல் நம்ம வீட்டில் இன்றைக்கி. அதே மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து வாழைப்பழம். Okay friends, bye.
Chips.
முடிஞ்சால் வாழைப்பூ சிப்ஸு, வாழைப்பூ
வடை.
வடையும் கூட போட்டு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஜஸ்ட் நம்ம காசு கொடுத்தா வாங்க போகிறோம், திருடிட்டு வந்தது தானே. Okay friends, bye.
டேஸ்ட்டாக இருக்கும்.